கடற்கரையில் பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லப்படுகின்ற யூதர்கள் சிலர் வாழ்ந்து வந்தனர். மீன் பிடிப்பதுதான் அவர்களது தொழில். சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாது என்பது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட அல்லாஹ்வின் கட்டளை. அல்லாஹ் அவர்களைச் சோதித்தான். சனிக்கிழமை தினத்தில் பெரும் திரளான மீன்கள் கடலின் கரைக்கு நீரின் மேல் வந்து தலை காட்டும். இதனால் சிலர் பொருளாதார மோகம் கொண்டனர். அல்லாஹ்வின் கட்டளையை தந்திரம் மூலம் மீற முயற்சி செய்தனர். இந்த தீமையை கவனித்த அந்த கிராமத்து நல்ல மக்கள், நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாதீர்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அவனுக்கு துரோகம் செய்யாதீர்கள், இது அல்லாஹ்வின் சட்டத்துடன் விளையாடுவதாகும் என்றெல்லாம் சொல்லி தீமையை தடுத்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த பிரச்சாரங்களை கேட்பதற்கு தயாராக இல்லை. அந்த ஊரில் இன்னொரு மக்கள் பிரிவினர் இருந்தனர். அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளையை மீறி மீன் பிடிக்கவில்லை. ஆனால் அவர்கள் தவறு செய்தவர்களை தடுக்கவும் இல்லை. அவர்கள் இந்த தவறை தடுப்பவர்களை பார்த்து சொன்னார்கள், அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்களை அல்லாஹ் தண்டிப்பான் அல்லது அழிப்பான். அல்லாஹ் சொல்லியே கேட்காதவர்கள் நீங்கள் சொன்னால் கேட்கவா போகிறார்கள் என்று தவறை தடுப்பவர்களை தடுத்தார்கள். தவறை கண்டால் தடுக்க வேண்டும், இல்லையென்றால் நாமும் அல்லாஹ்வால் தண்டிக்கப்படுவோம். அந்த கிராமத்திலிருந்த மீனவர்கள் தமது தவறை தொடர்ச்சியாக செய்து வந்தனர். அல்லாஹ்வின் வேதனை அவர்களுக்கு வந்தது. தீமையை தடுக்காமல் வேடிக்கை பார்த்தவர்களையும் நீங்கள் ஏன் அவர்களை தடுக்கிறீர்கள் என்று கேட்டவர்களையும் சேர்த்தே அல்லாஹ்வின் தண்டனை தோற்றிக் கொண்டது. ஒருநாள் அவர்கள் வீட்டில் உறங்கச் சென்றனர். அடுத்த நாள் காலையில் நல்ல மக்கள் அவர்களின் வீடுகளுக்கு சென்று பார்த்தார்கள். அந்த மக்களை வெளியே காண முடியவில்லை. அவர்களது வீடுகள் மூடப்பட்டிருந்தன. அவர்களின் வீடுகளில் எட்டிப் பார்த்தபோது அவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டிருந்தனர். குரங்கிலிருந்து மனிதன் வந்ததாக சிலர் சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். மனிதர்களில் சிலர் குரங்குகளாக மாற்றப்பட்ட சம்பவம் இது. இந்த சம்பவத்தை திருக்குரானில் ஏழாவது அத்தியாயம் நூற்று அறுபத்து மூன்று முதல் நூற்று அறுபத்து ஆறு வசனங்களில் நாம் காணலாம்.